ஹலோ ஹாய் மக்களே, இன்னைக்கு வார லீவு, நல்ல தூக்கம், நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். இப்போ தான் எந்திரிச்சேன்.
இது அப்பாவோட மீசி பாரா.
அதை மீசை, இந்த வெள்ளை மீசையே இருக்குல்ல, அதை வெள்ளை மீசையை சின்ன சின்னதாக வெட்ட வெட்டிட்டு குளிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ தான் போகிறேன். அந்த வெள்ளை மீசையை எனக்கு வெட்ட தெரியல. அது நம்ம வீட்டுக்காரம்மா இருக்கிறாங்க, அந்த சிசரை கொடுத்து வெள்ளை மீசையை வெட்ட சொல்கிறேன் பாருங்கள். இந்த வெள்ளை மீசையை வெட்டி விடு. வெட்டு, சில மாதிரி உட்காந்துருக்காங்க. வெட்டு
ஃபுல்லாகவே வெட்டிடவா?
புல்லா வெட்டாத, அந்த வெள்ளை மீசையை மட்டும் ஒதுக்கிட்டு வெட்டு மெதுவாக.
வெட்டி விடு கருப்பை.
ஐ ஏங்க
நானும் சொல்லி
ஏங்க வெள்ளை மீசையை வெட்ட சொன்னதுக்கு அந்த பிடிச்சி கருப்போட சொட்டையை எடுத்து விட்டா
நான் தான் சொல்ல சொன்னேன்.
பாருங்க. என் பேரை என்னட்டு கருப்பு மீசையை கூட சேர்த்து வெட்டுங்க, கருப்பு முடியை வெட்ட சொல்கிறேன்.
ஏதாவது தான் சொன்னான். வேண்டாம்.
ஆ
அப்படி இரு, ஊரா மேலால.
கடமாட்டு விட்டு விடு.
ஏ வெள்ளை மட்டும் வெட்டு, வெள்ளை மட்டும்.
கருப்பு மிசி விட்டீங்க, நான் கூட்டுங்க.
சொட்டையாகி போச்சுன்னா அப்புறம் மீசையை பூரா எடுக்கணும், அசிங்கமாக இருக்கும். ஏ வெள்ளை மீசை வெள்ளை முடியை மட்டும் வெட்டு, அதை பிடிச்சி விட்டு மெதுவாக வெட்டு.
எல்லாரும் தாத்தாவை
ஏய் எல்லா மீசையும் எடுக்க அசிங்கம்.
எல்லாம் தாத்தாவை அடிக்கு எல்லாம் தாத்தாவை அசிங்கப்படுத்துங்க.
மெதுவாக வெட்டு. ஏ எல்லாத்தையும் வெட்டி
அழகா வெட்டியிருக்கேன் லூசு.
விடு. மகளே, என்ன சொட்ட சொட்டையாக பிடிச்சி வெட்டி வச்சு. ஏ மகளே, மீசை நல்லா இருக்குன்னு பாருங்க. அது எப்படி வெட்டியிருக்கான்னு கமாண்ட் பண்ணுங்க மகளே. பாருங்க, மீசையை பிடிச்சி எப்படி வெட்டியிருக்கான்னு.